Sixth first டேர்மில் ஃபிஃப்த் லெசன் விலங்குகள் உலகம். இந்த லெசனில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு செல் உயிரிகள், பல செல் உயிரிகள், இது ரெண்டையும் பார்க்க போகிறோம். ஒரு செல் உயிரிகள்னா வந்து ஆஹ், கண்ணுக்கு தெரியாத உயிரிகள் ஒரு செல் உயிரிகள், நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்கக்கூடியவை. அடுத்தது பல செல் உயிரிகள் அப்படின்னு சொன்னால் மனிதன், விலங்கு, பறவைகள், குரங்கு, இது மா இதெல்லாம் பல செல் உயிரிகள். இந்த பல செல் உயிரிகளோட வாழிடம் நீரில் வாழ்பவன, நிலத்தில் வாழ்வன, பாலைவனத்தில் வாழும் விலங்குகள் என்னென்னா இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின், தண்டில் உணவை சேமித்து வைக்கும் தாவரம் எது? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த லெசனை பற்றி பார்க்கலாம். மீன் மற்றும் நண்டு ஆகியன நீரில் வாழ்பவை. யானை, புலி, ஒட்டகம் இவெல்லாம் நிலத்தில் வாழும் உயிரிகள். பூமியில் காணப்படும் புவியியல் தன்மைக்கும் சூழ்நிலைக்கும் அமைப்புக்கும் ஏற்ப இடத்திற்கு இடம் மாறுபடும். ஒட்டகம் வந்து வேறுபட்ட சூழ்நிலை தன்மை கொண்டு கொண்டிருப்பதனால அது பாலைவனத்தில் வாழ்வதற்கு வசதியான இடமாக அமைந்துள்ளது. உயிரிகளின் பல்லுயிர் தன்மை. அதில் வந்து இங்க பாருங்க, ஒரு செல் உயிரிக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பாரமீசியம், அமீபா மற்றும் கிளாமிடோமோனாஸ். பல செல் உயிரிகள் புலி, மனிதன், குரங்கு, ஒட்டகம் இதெல்லாம் பற்றி கொடுத்துருக்காங்க. செல் அப்படின்னா என்னன்னா உயிரினங்களில் செல் எனப்படுவது மிகச்சிறிய செயல்பாட்டு அலகுகளால் ஆனவை. உயிரினங்களில் உடலில் நடைபெறும் அனைத்து பணிகளும் மற்றும் செயல்பாடுகளும் நுண்ணிய செல்களின் மூலமாகவே நடைபெறுகின்றன. ஒரு செல் உயிரினங்கள். ஒரு செல் உயிரினங்கள் மிகச் சிறியவை. அவற்றை வெறும் கண்களால் பார்க்க முடியாது, நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்க இயலும். அடுத்து வந்து ஒரு செல் உயிரினங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் முன்ன அமீபா, யூக்ளினா மற்றும் கிளாமிடோமோனஸ். அமீபாவை பற்றி பார்க்க போகிறோம். அமீபா வந்து ஒரு ஒரு செல் உயிரினம். இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னா, அமீபாவில் வந்து உணவு வந்து உணவு குமிழ்கள் மூலம் செரிமானம் அடைகிறது. மூணுக்கு வந்து அமீபா, யூக்ளினா, கிளாமிடோமோனஸ் மூணுமே படிக்கணும். இதில் வந்து உணவு குமிழ்கள் வந்து செரிமான அமீபாவில் எதன எதன மூலம் நடைபெறுகிறதுனா உணவு குமிழ்கள். சுருங்கும் நுண்குமிழ்கள் மூலம் கழிவு நீக்கம் நடைபெறுவது சுருங்கும் நுண்குமிழ்கள். அடுத்தது வந்து இது வந்து விரல் போன்ற நீட்சிகளுடைய போலிக்கால்களை பெற்றுள்ளது. பயன்படுகிறதுனா இடப்பெயர்ச்சிக்கு. அமீபாவின் இடப்பெயர்ச்சிக்கு உதவும் உறுப்புனா போலிக்கால்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. யூக்ளினா, கிளாமிடோமோனஸ் மூணையும் படிக்கும்போது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இடப்பெயர்ச்சிக்கான உறுப்பு இருக்கும். அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு போலிக்கால்கள். இங்க பாருங்க, பாரமீசியம் கொடுத்துருக்காங்க. இதோட வந்து இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? குறு இலைகள். அமீபாவுக்கு போலிக்கால்கள், பாரமீசியத்திற்கு குறு இலைகள். அடுத்தது யூக்ளினா பார்க்கலாம். ஒரு செல் உயிரினமான யூக்ளினா கச இலையின் மூலம் இடப்பெயர்ச்சி நடக்கிறது. முன்ன வந்து அமீபா போலிக்கால்கள், பாரமீசியம் குறு இலைகள், யூக்ளினா கச இலைகள். இது ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. யூக்ளினா கச இலைகள், பாரமீசியம் குறு இலைகள்.
அடுத்தது பார்க்கலாம் பலசெல் உயிரிகள். பலசெல் உயிரிகள்னா நம்மளுக்கே தெரியும், மனிதன், விலங்கு, பறவைகள், புறா, பாம்பு, எலி, குரங்கு. இப்போ வந்து ஒரு செல் உயிருக்கும் பல செல் உயிருக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்க்கலாம். ஒரு செல் உயிர் வந்து ஒரே செல்லால் ஆனவை, பல செல் உயிர் வந்து பல செல்களால் ஆனவை. ஒரே செல்லால் வாழ்க்கை செயல்கள் அனைத்தும் மேற்கொள்க மேற்கொள்ளப்படுகிறது. என்ன ஒரு செல் உயிரிகள். பலகள் வந்து பல செல் பல செல் உயிரிகளில் ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு பணியை மேற்கொ மேற்கொள்கிறது. வெவ்வேறு செல்கள் வெவ்வேறு செயல்களை செய்வதற்கு. பொதுவாக ஒரு செல் உயிரிகள் வந்து அளவில் சிறியவை, பல செல் உயிரிகள் அளவில் பெரியவை. ஒரு செல் உயிரிகள் வந்து திசுக்கள் உறுப்புகள் எதுவுமே கிடையாது. பல செல் உயிரிகளில் திசுக்கள் உறுப்பு, கை கால் உடலில் எல்லா உறுப்பும் இருக்கு இல்லைங்களா? அதனால பல செல் உயிரிகள் வந்து உறுப்பு மண்டலம் உள்ளது. ஒரு செல் உயிரியில் உறுப்பு மண்டலம் கிடையாது. ஒரு செல் உயிரில் வந்து செல்லின் அளவு அதிகரிப்பதன் மூலம் வளர்ச்சி நடைபெறுகிறது. பல செல் உயிரிகளில் செல்லின் எண்ணிக்கையை பொறுத்து வளர்ச்சி நடைபெறுகிறது. அடுத்து பார்க்கலாம் விலங்குகளின் அடுத்து விலங்குகளின் தகவமைப்பு பார்க்கும்போது முன்னாடியே சொன்னால் நீரில் வாழ்பவை, நிலத்தில் வாழ்பவை, இருவாழ்விகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தோம். இப்போ ஃபஸ்ட்டு மீன். மீன் பார்த்தோன்னா எதில் வாழ்பவை? நீரில் வாழ்பவை. மீன்களை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னா, மீன்களின் செவுள்கள் எனப்படும் சிறப்பு உறுப்பு பெற்றுள்ளது. இது நீரில் கரைந்திருக்கும் ஆக்சிஜனை உறிஞ்ச உதவுகிறது. இவை நீரில் சுவாசிப்பதற்கேற்ற தகவமைப்பை பெற்றுள்ளன. மீனின் சுவாச உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டாங்கன்னா செவுள்கள். செதில்கள்னு போற்றக்கூடாது, செவுள்கள். மீன் வந்து மேற்புற ஒரு தோல் மாதிரி ஒரு தகவமைப்பு பெற்றது தான் செதில்கள். செவுள்கள்ங்கிறது வந்து மீனின் சுவாச உறுப்பு. மீனை கட் பண்ணும்போது அந்த கண்ணுக்கு கீழே ஒரு ரெட் கலர் மாதிரி ஒரு ஆஃப் மூன் மாதிரி மாறி இருக்கும். அதை வந்து எடுத்துட்டு வெளியே போ போடுவாங்க இல்லைங்களா சுத்தம் பண்ணும் போது, அதுதான் வந்து செவுள்கள். இந்த டயக்ராமில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க, இந்த கண்ணுக்கு கீழே செவுள்கள் இருக்குது. செதில்கள் வந்து மேற்புற தோலில் காணப்படுவது தான் செதில்கள். செவுள் பாருங்க, அந்த கண்ணுக்கு கீழே இப்போ ஆஃப் மூன் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுதான் செவுள். அடுத்து வந்து இருவாழ்வி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இருவாழ்வி தவளை. நீரில் வாழும் நிலத்திலும் வாழும். நம்ம சின்ன வயசுலேருந்து படித்த இருவாழ்வி தவளை. வந்து தவளை வந்து இளம் அடுத்து வந்து தவளை இளம் உயிரி நிலையில் செவுள்கள் மூலமும் முதிர்ந்த உயிரி நிலையில் தோல், வாய்க்குழி மற்றும் நுரையீரல் மூலம் சுவாசிக்கிறது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இளம் உயிரி நிலையில் எதன் மூலம் சுவாசிக்கிறதுனா செவுள்கள் மூலம் சுவாசிக்கிறது. நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது மழை பெஞ்சு மழை தண்ணியில ஒரு மீன் மாதிரி குட்டி குட்டியா இருக்கும் இல்லைங்களா, அது வீட்டில் கூட கொண்டு வந்து வளர்த்திருப்போமே, அதுதான் வந்து தவளையின் இளம் உயிரி. அது அதுக்கப்புறம் அது பெருசானதுக்கு அப்புறம் தான் அது தவளைன்னே நம்மளுக்கு இப்போ தெரியுது. முதிர்ந்த நிலையில் உள்ள தவளை வந்து எதன் மூலம் சுவாசிக்கும்னா தோல், வாய்க்குழி மற்றும் நுரையீரல் மூன்று மூலமாகவும் சுவாசிக்கும். அடுத்து பல்லிகளை பற்றி பார்த்தோம்னா அதோட சுவாச உறுப்பும் நுரையீரல் தான். இதில் வந்து அவ்வளோக்கும் சொல்லிக்கிற அளவு பாயிண்ட்ஸ் இல்லை. அடுத்தது பறவைகள் பற்றி பார்ப்போம்.
அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஒரே சமயத்தில் இரண்டு கண்கள் மூலம் இரு வெவ்வேறு பொருட்களை பறவைகளால் காண முடியும். இதற்கு இருவிழி பார்வை என்று பெயர். இருவிழி பார்வை கொண்ட உயிரினம் எது அப்படின்னு சொல்லி புக் பேக் கொஸ்டின் நினைக்கிறேங்க. அதுக்கு வந்து பறவைகள் தான் ஆன்சரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பருவ மாறுபாட்டின் காரணமாக விலங்குகள் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு செல்வது வலசை போதல் எனப்படும். தமிழ்நாட்டில் வேடந்தாங்கல், கோடியக்கரை மற்றும் கூடன்குளம் ஆகிய இடங்களில் பறவைகள் சரணாலயங்கள் காணப்படுகின்றன. பறவைகள் வலசை போவதை பற்றி தமிழில் கூட படிச்சிருப்போம், சத்தி முத்த புலவர்னு படிச்சிருப்போம். பல பறவைகள் வெளிநாடுகளான சைபீரியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து வேடந்தாங்கல் வருகின்றன. அதேபோல் கோடை மற்றும் வறட்சி அதிகமுள்ள காலங்களில் நம் நாட்டு பறவைகளும் வெளிநாட்டுக்கு வலசை போகின்றன. இவை வலசை போகும் பறவைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டகம். ஒட்டகம் வந்து ஒரு பாலைவன விலங்கு. ஒட்டகம் வந்து குறைந்த அளவே சிறுநீரை வெளியேற்றும். அதன் சாணம் வறண்டு காணப்படும். மேலும் அது உடலிலிருந்து வியர்வை வெளியேறுவதில்லை. வியர்வை வெளியேறாத விலங்கு எதுன்னு கேட்டால் ஒட்டகம். அடுத்த பாயிண்ட் பார்க்கலாங்க. ஒட்டகம் தனது திமில் பகுதியில் கொழுப்பை சேமித்து வைக்கிறது. ஆற்றல் தேவைப்படும் காலங்களில் அது தனது திமில் பகுதியிலிருந்து சேமித்து வைத்த கொழுப்பை சிதைத்து ஊட்டம் பெறுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. திமில் பகுதியில் கொழுப்பை சேமித்து வைக்கும் விலங்கு எதுனாலும் ஒட்டகம் தான். வியர்வை வராத விலங்கு எது அப்படின்னு சொன்னாலும் ஒட்டகம் தான். அடுத்து பார்த்தோம்னா பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் விலங்கு ஒட்டகம். ரொம்ப முக்கியமானதுங்க, நோட் பண்ணிக்கோங்க. சில விலங்குகள் அதிகப்படியான குளிரை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு உறக்கத்திற்கு செல்கின்றன. இந்நிலைக்கு குளிர்கால உறக்கம் என்று பெயர். எடுத்துக்காட்டு ஆமை. அதே போல சில விலங்குகள் அதிகப்படியான வெப்பத்தை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு உறக்கத்திற்கு செயல் ஈடுபடுகின்றன. இந்நிலைக்கு கோடைக்கால உறக்கம் என்று பெயர். எடுத்துக்காட்டு நத்தை. குளிர்கால உறக்கம்னா ஆமை, கோடைக்கால உறக்கம்னா நத்தை. பாருங்க, கருங்காலி எலி எப்பொழுதும் நீர் அருந்துவதே இல்லை. அதுதான் உண்ணும் விதைகளிலிருந்து நீரை பெறுகிறது. நீர் அருந்தாத விலங்கு எதுனா கருங்காலி எலி. அடுத்தது வந்து வாழிடங்கள்லாம் பாருங்க. துருவக்கரடி துருவ பகுதியில் வாழ்கிறது. பெண்குயின் துருவ பகுதி, வரையாடு மலைப்பகுதி, சிங்கம் காடு. வரையாடுன்னு சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வந்திருக்கணும். நமது மாநில விலங்கான வரையாடு மலைகளின் மீது உள்ள பாறைகளின் இடுக்குகளில் மிக எளிதாக நுழைந்து உடல் சமநிலையுடன் ஏறி தாவர வகைகளை உண்ணும் திறம் கொண்டது. இதனால் தான் நம்மளுக்கு மாநில விலங்கா வரையாடை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட இந்த லெசன் முடிஞ்சுச்சு. இந்த லெசன் பற்றி குயிக்காக ஒரு நிமிஷத்தில் ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். ஒரு செல் உயிரினமான அமீபா வந்து எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறதுனா போலிக்கால்கள். அதே மாதிரி பாரமீசியம் பாரமீசியம் குறி இலைகள். அதே மாதிரி யூக்ளினா கசை இலைகள். அடுத்தது பலசெல் உயிரிகள். பலசெல் உயிரிகள் வந்து இருவாழ்வினா தவளை. இரு தவளையின் இளம் உயிரி வந்து எதன் மூலம் சுவாசிக்கிறதுனா செவுள்கள். அடுத்தது வந்து மீன் எதன் மூலம் சுவாசிக்கிறதுனா செவுள்கள்.
பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படுவது ஒட்டகம். அடுத்து வந்து தனது திமிலில் உணவை சேமித்து வைக்கும் உயிரினம் ஒட்டகம். அடுத்து வந்து இருவிழி பார்வை கொண்ட உயிரினம் பறவை. பறவைகள் இருவிழி பார்வைனா ஒரே நேரத்தில் ரெண்டு கண்களையும் ரெண்டு காட்சியை பார்க்க முடியும். நம்ம மாநில விலங்கு எதுனா வரையாடு. நெக்ஸ்ட் புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாம். உயிருள்ள பொருட்கள் அல்லது உயிரினங்களை பற்றி படிப்பது உயிரியல். கீழ்காணும் எவற்றுள் எவை உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகின்றன அப்படின்னா நான்குமே சுவாசம், தகவமைப்பு, இனப்பெருக்கம், கழிவு நீக்கம். இது நான்குமே உயிர் உயிருள்ள பொருட்களின் தகவமைப்புகளாக கருதப்படுகின்றன. பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? நுரையீரல். அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது காற்று, உணவு மற்றும் நீர். எந்த விலங்குகள் செவுள்கள் எனப்படும் சுவாச உறுப்பை பெற்றுள்ளன? மீன். அடுத்தது ஒரு வாழிடத்தின் உயிரின காரணிகளை மட்டும் குறிக்கும் தொகுப்பினை தேர்ந்தெடு. நீர்வா நீர்வாழ் தாவரங்கள், மீன்கள், தவளைகள் மற்றும் பூச்சிகள். அடுத்தது கீழ்கண்டவற்றில் எதை வாழிடமாக கூற முடியாது அப்படின்னு சொன்னா பாருங்க, இதுக்கு ஆன்சர் குடிக்கல. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ, மேயும் கால்நடைகளுடன் கூடிய பண்படுத்தப்பட்ட நிலம். அடுத்தது வந்து பறவைகள் காற்றில் பறப்பதற்கு உதவி செய்வது எதுனா உள்ளீடற்ற மற்றும் லேசான எலும்புக்கூடுகள். பாரமீசியம் ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு இடம்பெயர்வதற்கு உதவுவது குறு இலைகள். கங்காரு எலி வா வாழிடம் பாலைவன வாழிடம். அடுத்தது நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை டேஸ் என்று அழைக்கிறோம்னா வாழிடம். செல் எண்ணிக்கையின் அடிப்படையில் விலங்குகள் ஒரு செல் மற்றும் பல செல் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. பறவைகள் வா பறவைகளின் வால் திசை திருப்பு கட்டையாக செயல்பட்டு பறப்பதற்கு உதவுகின்றன. அமீபா போலிக்கால்கள் உதவியுடன் இடப்பெயர்ச்சி செய்கிறது. அடுத்து வந்து சரியா தவறா? ஓர் உயிரி வாழக்கூடிய அல்லது வசிக்கக்கூடிய இடம் வாழிடம். கரெக்டு. புவியியல் அமைப்பு மற்றும் சுற்றுப்புறச் சூழல் ஆகியவற்றை புவியின் அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கும்னா ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு பக்கம் நிலப்பகுதி, நீர், கடல், காற்று எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு செல் உயிரினமான அமீபா போலிக்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. கரெக்டு. பறவைகள் ஒரே நேரத்தில் ஒரு பொருளை மட்டுமே பார்க்க முடியும். தவறு. பறவைகள் வந்து ஒரே நேரத்தில் இரு பொருட்களை பார்க்க முடியும். பாரமீசியம் ஒரு பல செல் உயிரி. பாரமீசியம் வந்து தவறு, ஒரு செல் உயிரி. அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சுங்க. நெக்ஸ்ட் லெசனில் சந்திக்கலாம்.